நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது கொங்குநாடு கிராமத்தில் பண்ணுற நாட்டு கோழி குழம்பும் அதுக்கப்புறம் chicken roast தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ரெடிஷ்னலாக பண்ணக்கூடியது. ரொம்ப பெரிய மசாலா எதுவுமே தேவையில்லை. ஆனால் இது வந்து சளி அப்படின்னு வரும்போதெல்லாம் இதை சாப்பிடும்போது சீக்கிரமாக சரியாயிடும். ஸோ இதுக்கு அரைக்க தேவையான பொருட்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டெல்லாம் நம்ம உரித்து க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறமா கொத்தமல்லி, இதுக்கப்புறமா சோம்பு போட போகிறோம், ஜீரகம் எல்லாமே வந்து ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா இது வந்து கிட்டத்தட்ட முக்கால் கிலோ சிக்கன். இதுக்கப்புறம் பெப்பர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூனுக்குள்ளே, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இது வந்து யூனிக்கானது மற்ற சிக்கன் கறியிலிருந்து. அதுக்கப்புறமா வரமிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்குவோம். அதே மாதிரி கறிவேப்பிலை. இப்போது கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் கூட விட்டு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதான் வந்து இந்த சிக்கன் குழம்புக்கு நமக்கு திக்னஸை கொடுக்கக்கூடியது. இதுக்கப்புறமா கொத்தமல்லி, ஜீரகம், அதுக்கப்புறம் சோம்பு, மிளகு இதெல்லாம் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா chicken kuzhambu மட்டும் இல்லாமல் எல்லா கொங்குநாடு கிரேவிக்குமே ஒரு பேஸுன்னு சொல்லலாம் இந்த பவுடர். இதுலேயே காலிஃப்ளவர், மஷ்ரூம் எல்லாத்துலேயுமே நீங்கள் பண்ணலாம். ஸோ இதையுமே வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வரமிளகாய் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலையும் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பவுடரை ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு கெட்டு போகாது நமக்கு. காரம் பிடிக்கிறவங்க அதிகமாக போட்டுக்குங்க நீங்கள். இதுக்கப்புறமா அரிசி ஒரு டேபிள் ஸ்பூன், இதையும் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் பட்டை கிராம்பு போடாததுனால நல்லா இருக்காது, நல்லா கிடையாது. இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டை கொடுக்கக்கூடியது. மசாலா ரொம்ப இல்லாமையே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கப்புறமா சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு இதெல்லாம் வந்து தனியாக நம்ம வணக்கி அரைக்கணும். நீங்கள் பொடியை ரெடி பண்ணிட்டீங்கன்னா இதை மட்டும் அரைச்சி பொடியோடு சேர்த்து திரும்ப அரைச்சிட்டு நம்ம சிக்கன் கிரேவியில் நம்ம போட்டுருவோம். சிக்கனாக இருக்கட்டும், மட்டன், ஃபிஷ் எல்லாத்துக்குமே இதாக பேஸ். இப்போ உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கலாம். சின்ன வெங்காயம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு அரை கப்லேருந்து ஒரு கப் நீங்கள் போடலாம். இது வந்து நல்லா ப்ரௌனாக வந்தால் அப் வந்தால் தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நம்ம இஞ்சி பூண்டு எல்லாமே வந்து ஒன்றாவே போட்டு கூட நம்ம வறுத்துக்கலாம். ஸோ முதல்ல நம்ம பொடியெல்லாம் அரைச்சிக்கலாம். இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் போடுறேன், கிட்டத்தட்ட ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இதை வந்து நல்ல ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதில் நம்ம பாதிக்கு மட்டும்தான் என்ன பண்ணுவோம் அப்படின்னா வெங்காயம், இஞ்சி பூண்டெல்லாம் வந்து போட்டு அரைப்போம். உங்களுக்கு இந்த அளவுக்கு இருந்தால் பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டால் நான் சொன்ன மாதிரி ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும் இந்த பொடி.
ஒரு கிலோ சிக்கன் அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த எல்லா பொடியுமே தேவைப்படும். இப்போது நம்ம வெங்காயமெல்லாம் வெங்காயம் இஞ்சி பூண்டு நம்ம வந்து அதையும் நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும். தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றி அரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, இது வந்து தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா இது ஒரு பேஸ்ட் மாதிரி தான் இருக்கணும். இதுலேயே ஃபிஷ் கறிங்கும்போது உங்களுக்கு புளி போடணும், அவ்வளோதான் வித்தியாசம் அப்படின்னா. இப்போது அந்த பவுடர் கிட்டத்தட்ட நான் எல்லாத்தையுமே போட்டுட்டேன். ஏன்னா ஒன் கேஜிக்குள்ளே சிக்கன் இருக்கிறதுனால. ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சிடலாம். இதுதான் செலவுன்னு சொல்லுவாங்க, செலவு அரைக்கிறதுன்னு சொல்லி. இப்போ நம்ம குக்கரில் தான் பண்ண போகிறோம், நாட்டுக்கோழி அப்படிங்கிறதுனால. அதில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு, அதுக்கப்புறம் உளுந்து நல்லா வறுத்ததுக்கப்புறமா கறிவேப்பிலை, அதுக்கப்புறமா நாட்டுக்கோழி சிக்கன் நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சள் தூள் உப்பு போட்டு வச்சுருக்கோம். ஸோ இதையுமே நல்லா வறுத்துக்கலாம். இந்த சிக்கனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு இது மாதிரி சிக்கன் பிடிக்காதவங்க, நான்வெஜ் சாப்பிடாதவங்க இதில் உருளைக்கிழங்கு, பன்னீர் எல்லாத்துலேயுமே நீங்கள் பண்ணலாம். சேம் மசாலா தான், ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதை நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறமா மஞ்சள் தூள் கொஞ்சம் போடுறோம். காரம் அதிகமாக தேவைப்படுறவங்க இதில் நீங்கள் மிளகாய்த்தூள் கூட போடலாம். குழம்பு மிளகாய்த்தூள், அதாவது கொங்கு நாடு கிராமத்தில் பண்ணுறது, அதான் இதுக்கு வந்து ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அது வந்து ஆப்ஷனல் தான். இதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் எல்லாத்தையுமே நம்ம போடணும். போட்டுட்டு இதோடு சேர்த்துட்டு கொஞ்சம் வதங்கணும். நான் சொன்ன மாதிரி இந்த குழம்புக்கு திக்னஸ்க்கு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் அரிசி போட்டிருக்கோம். இப்போது தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி, உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணும் அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு நம்ம குக்கரை மூடி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் விடணும். நாட்டுக்கோழி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். இப்போது இதுலேயே தேவையான அளவு உப்பும் தண்ணி ஊற்றிடுறோம். அந்த அரைச்சி வச்ச மிக்சிலேயே தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் ஊற்றலாம். ஏன்னா அதுலேயே அந்த பேஸ்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம மூடி போட்டு மூடி போட்டு வச்சிடலாம். நான் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து ஆறு விசில் விடுங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு. ஸோ இந்த ஆயிலெல்லாம் பிரிஞ்சு ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதில் ஆயிலெல்லாம் நம்ம ரொம்ப ஊற்ற மாட்டோம், கிட்டத்தட்ட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தான். இதில் ஃபைனலாக தேங்காய் அரைச்சி ஊற்றணும். இதுவுமே ஆப்ஷனல் தான் உங்களுக்கு. தேங்காய் வந்து ஒரு கால் கப் போட்டு நல்லா அரைச்சி நம்ம வந்து வடிகட்டி தேங்காய் பால் தான் ஊற்றுவோம். அதாவது தேங்காய் வந்து நம்ம போட மாட்டோம். இதுவுமே வந்து ஒரு யூனிக்கான ஒரு ஸ்டைலுன்னு சொல்லலாம் கொங்குநாடு கிராமத்தில். கொங்குநாடு கிராமத்தில் ஒரு சில இடத்துல பட்டை கிராம்பு மட்டும் வறுத்து அரைப்பாங்க அந்த செலவோடு சேர்த்து. ஸோ நீங்கள் அப்படி அரைச்சி போட்டு பாருங்கள். இதை வந்து நம்ம கொதிக்கிற அந்த கிரேவியில் ஊற்றிட்டோம் அப்படின்னா நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி கருவேப்பிலை கொஞ்சம் போடலாம்.
ஸோ இதிலிருந்து நம்ம கிரேவியை தனியாக எடுத்து வச்சுக்குவோம். அதுக்கப்புறமா அதில் இருக்க சிக்கனை வறுக்க போகிறோம். இதான் இதான் வந்து ட்ரெடிஷ்னலான ஒரு மெத்தடுன்னு சொல்லுவோம். ஸோ குழம்புல வெந்ததுக்கப்புறம் குழம்போடு சேர்த்து மசாலாவோட அந்த டேஸ்ட்டாக வந்திருக்கும் அந்த சிக்கன். அதிலிருந்து அந்த கிரேவியை மட்டும் வடிகட்டிட்டு சிக்கன் எடுத்துக்குவோம். கிட்டத்தட்ட ஒரு பாதி சிக்கன் எடுத்து தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் சிம்பிளான ரோஸ்ட்டு தான். ஸோ கொங்கு நாடு அப்படிங்கும்போது இதை நிறைய இடத்துல பண்ணுவாங்க. திருப்பூர், அதுக்கப்புறம் கோயம்புத்தூர், ஈரோடு, அதுக்கப்புறம் பொள்ளாச்சி, எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி ரெசிபி ஃபாலோ பண்ணுவாங்க. உடுமலைப்பேட்டையில் கூட. இதுக்கப்புறம் வறுக்கிறதுக்கு ரெண்டு நிமிஷத்தில் வறுத்துடலாம். எண்ணெய், கடலை எண்ணெய், அதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் போடணும். அதுவுமே பொடி பொடியாக கட் பண்ணி உப்பு போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் கறிவேப்பிலை, கொத்தமல்லி, மிளகு. ஏன்னா எல்லா ஃப்ளேவருமே அதிகமாக இருக்கிறதுனால எக்ஸ்ட்ரா நீங்கள் ஃப்ளேவர் ஆட் பண்ண ஆட் பண்ண அதனோட டேஸ்ட் வந்து மாறும், ஒரிஜினல் டேஸ்ட் வந்து போயிடும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து நல்லா வதக்குங்க. நம்ம மசாலா அரைச்சி வச்சுருக்கிறது நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கணும். நான் அதை முன்னாடியே சொல்ல மறந்துட்டேன். அந்த மசாலாவை இதில் போட்டு திரும்பவுமே நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் இருக்கும். ஸோ அப்படி வறுக்கும்போது நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஒரு யூனிக்கான ஒரு ஃப்ளேவர்லேயும் இருக்கும். கொஞ்சம் மட்டும் அந்த கிரேவி, ஏன்னா வறுக்கும்போது மசாலாவோட சேர்கிறதுக்காக தான் அந்த கிரேவி ஒரு கரண்டி ஊற்றுறோம், அவ்வளோதான். இதுக்கப்புறமா மிளகுத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் போடுவோம். தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் கூட போட்டுக்கலாம், காரம் அதிகம் சாப்பிட்றவங்களா இருந்தால். பாருங்கள், பெப்பர் நான் போடுறேன். அவ்வளோதான், ஃபைனலாக முடிஞ்சுது. இதே மாதிரி நிறைய ட்ரெடிஷ்னலான kongunadu recipes வேணும் அப்படின்னா சிம்பிளான ரெசிபீஸும் போட்டிருக்கோம். நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபீஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட் ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். Eight thousand recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுவேன். ஸோ கொங்கு நாளில் நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.